ஏ என்ன சுடுகாட்டுல ஒரு ஆள் படுத்து கிடந்த மாதிரி இருக்கு. ஏய் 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 என்ன என்ன நீ இங்க படுத்து கிடக்கா?
என்ன ஏன் வேலைக்கு போயிட்டு வந்தேன், அப்படியே கண் அசந்து அப்படியே படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன்.
ஆ சரி, இங்க வந்தானே தூங்குவா?
ஆமா பார்த்தா என்ன செய்ய, இப்போ போட்டி பொறாம இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான இடம் அப்படின்னா இங்கே சுடுகாடு மட்டும்தான் இருக்கு. வேற எல்லாம் தெருவில் போய் படுத்தாச்சுன்னா ஏன் இங்கே என்ன படுத்து கிடக்கா, ஏன் இங்கே என்ன எப்படி ஒருத்தர் கேட்பான், தூக்கமாக கலைஞ்சு போயிடும்.
சரி.
தெருவுலையும் படுக்க முடியாது, வீட்டில் படுத்தா கச்ச கச்ச கச்சன்னு டீ ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அப்பயாச்சும் பழக்கம் எதுவுமே இல்லாத ஒரு அமைதியான ஒரு இடம்னா இன்னைக்கு சுடுகாடு மட்டும்தான்.
எம்மாடி.
எப்போ என்ன நீ என்னன்னா ஒரு நம்ம சிட்டி சைட்லாம் போய் படுக்க போனால் கிஜி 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 கிஜின்னு ஒரே சத்தக்காடா இருக்கும், ஒரே பரபழக்கமா இருக்கும், ஒன்றும் கே தூக்கம் வராது. ஆனால் நம்ம கிராம சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் கிடையாது, கீச்சு பூச்சின்னு ஒரு பேச்சு பழக்கங்கிறதுக்கு ஆள் கிடையாது, ஒரு ஏன்னு கேட்க ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ
அமைதியான காட்டு, ஊரை தாண்டி அவுட்டரில் அப்பாற்பட்ட இடம், நிம்மதியாக அந்த காட்டுக்குள்ள இங்கே யாருமே கிடையாது.
ஆ ஆ
சுடுகாடுக்கு யாருமே வர மாட்டாங்க. இது என்னன்னு தெரியுமா, நீ பெரியவனா நாங்க நான் பெரியவனாங்க பாகுபாடு வேறுபாடு கிடையாது.
சரி சரி. ஆ
இது என் இடம் இது உன் இடம்னுங்க சண்டை சச்சரவு எதுவுமே கிடையாது.
ஆ
நிம்மதியாக படுத்து உறங்கணும்னா நிம்மதியாக தூங்கணும்னா இந்த சுடுகாடுக்கு வந்து படுத்தா போதும்.
ஆ
காலை ம நல்ல வேலையை செஞ்சுட்டு அசதியில படுத்து தூங்கணும்னா சாயங்காலம் வரையும் நல்லா தூங்கலாம்.
ஆ ஆ ஆ
பிறகு பேர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்படியே சிட்டி சைடில் க பஜாருக்கு க தெருவில் உட்காந்து பழக்கம் விடலாம்.
பழக்கம் விடலாம்.
அவ்வளோதான்.
ஆ ஆமா.
இதுக்கு மேலே என்ன வேணும் வாழ்க்கையில? தூக்கம், நல்லா சாப்பிடணும், நல்லா வேலை செய்யணும், நிம்மதியாக தூங்கணும், நல்லா ஜாலியாக சுற்றணும்.
ஆ சரி.
இது பழம் தான்.
ஆ
இது நமக்கு கிடைக்கிற ஒரு இடம். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சது இந்த சுடுகாடு தவிர வேற எதுவும் கிடையாது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூரா பத்து காடு, அங்கே பூரா மேற்கு தொடர்ச்சி மலை, அங்கேருந்து வர ஜிலு ஜிலுன்னு வர காற்று, இந்த கூடாரம் வந்து நல்ல இணலு.
ஆ ஆ சரி. ஆ ஆ
இந்த மாதிரி வீட்டில் கூட இப்படி ஒரு கூடாரம் கிடையாது, சென்டிங்கில் போட்டு ஜம்முன்னு போட்டிருக்காங்க.
ஆ
ஆனால் இங்கே வந்து ஓப்பன் ஏரியா. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வேலி, சுடுகாடை சுற்றி வேலி போட்டிருக்காங்க. ஆனால் சுடுகாட்டுக்கும் சில இடங்களில் சண்டைங்க சொல்லுதாங்க.
ஆ
அதுவும் சில சுடுகாடு பார்த்தா நம்ம ஊரில் அந்த சண்டை கிடையாது, ஜாலியாக தூங்கலாம்.
சரி சரி. ஆ ஆ அப்படியே மணி நாலாச்சு.
அதான் அதை வந்து தூங்கிட்டேன். இனிமேல் எந்திரிச்சு எங்கேயோ போகணும். ஏன் நாளாயிட்டான்? ஏன் அப்பா.